தேமுதிகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு பிறகு கட்சியின் பொதுச் செயலாளர் Premalatha Vijayakanth செய்தியாளர்களை சந்திக்கிறார். அதனை நேரலையில் பார்க்கலாம்.
ஒட்டி நிறைய அறிவிப்புகள் வரும். அது எந்த ஆட்சியில் இருந்தாலும் வரும். அந்த வகையில் இப்ப நடக்கின்ற தேர்தலுக்கான முன்னோட்டமாக இந்த திட்டங்கள் அறிவிக்கப்படுவதாக நாம கருத வேண்டியுள்ளது. பொங்கலுக்கு 3000 ரூபாய் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. நாங்க என்ன சொல்றோம், இது ஒட்டுமொத்த மக்களுக்கும் ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைவருக்கும் சமமாக போய் அந்த நிதி சேரணும் என்பதுல தேமுதிகவுக்கு மாற்று கருத்து கிடையாது. மக்கள் இன்னைக்கு ஒரு விஷயத்தை எடுத்து போராடுறாங்கன்னா அதில் அவங்க எல்லாம் பாதிச்சிருக்காங்கன்றதான் அர்த்தம். எனவே நிச்சயம் தூய்மை பணியாளர்கள், செவிலியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் பல ஆண்டு காலமாக அவங்க அந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க. நிச்சயம் தமிழ்நாடு அரசு அதுல கவனம் செலுத்தி அவங்க குறைகளை தீர்க்கணும்னு சொல்லி நாங்க கேட்டோம்.
மேம், தேமுதிக மாநாடுக்கு வரக்கூடியவர்களுக்கு மற்ற என்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கும்? அந்த குடிநீர் வசதியா இருக்கட்டும், இல்ல வரக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ், ஏன்னா ஈவினிங் டைமே ஸ்டார்ட் ஆகினா நைட் வரை போகும். என்ன ஏற்பாடுகள் செய்யலாம்?
தேமுதிக மாநாடுனா எப்படி இருக்கும் என்பது உலக அறிந்த விஷயம். ஏன்னா 20 வருஷமா எத்தனையோ மாநாடுகளை நம்ம நடத்தியிருக்கிறோம். அந்த வகையில் நீங்க கேக்குறீங்க, எல்லாமே கிளீனா ஆர்கனைஸ்ட் பண்ணியிருக்கோம். குடி தண்ணீர் லாரிகள், ஆம்புலன்ஸ்கள், அது மட்டும் இல்லாமல் உணவுக்காகவே தனியாக ஒரு செக்ஷன், எல்லாமே ஃபயர் என்ஜின்ஸ், எல்லாமே பாதுகாப்பு விஷயமாகட்டும், தண்ணீராகட்டும், கழிப்பிட வசதிகளாகட்டும், உணவாகட்டும். ஈவினிங் டைம் நீங்க சொன்னீங்க, எல்லா ஸ்நாக்ஸ், டீ, காஃபி முதல் கொண்டு எல்லாமே ஸ்டால் போட்டு பக்காவாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம்.
திமுக அதிமுக தவிர்த்து மூன்றாவதா ஒரு கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கு, பெரிய கூட்டணி, வலுவான கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? விஜய் ஒரு பிளேயரா உள்ள இருக்கிறாரு, அவர் ஒரு வலுவான கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்து என்ன?
இல்லை, ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் இங்க 4 பேர் இருக்காங்க. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, டிவிகே, இன்னொரு சைடு சீமான். ஸோ இதை தாண்டி இன்னொரு கூட்டணி வருமா அப்படின்றது தெரியாது. நிச்சயமாக எங்க கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் யாருடன் நம்ம கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதை தெளிவாக சிந்திச்சு அவங்களுடைய ஒப்பீனியன் போல் இங்க கொடுத்துட்டாங்க ஆல்ரெடி. ஸோ அதை நாங்கள் இன்னைக்கு பிரித்து பார்ப்பேன். அதில் என்ன கருத்துகள் இருக்கிறதோ அதை மாநாட்டில் நான் அறிவிப்பேன்.
மேடம், ஏதாவது கூட்டணியிலிருந்து ஏற்கனவே உங்களுக்கு ஏதாவது அழைப்பு வந்ததா? தேமுதிக கூட்டணியில இடம்பெறணும் ஏதாவது ஒரு அழைப்பு வந்தது?
நான் ஏற்கனவே இதுக்கு பதில் சொல்லியிருக்கேன். தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து கட்சிகளும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு தோழமை கட்சிகள் தான். கேப்டனுடைய குரு பூஜைக்கு கூட நீங்க பாத்தீங்க, எல்லா கட்சி சார்பாக வந்து பங்கேற்றிருக்காங்க. அந்த வகையில் அனைவரும் தேமுதிகவுடன் கூட்டணி வைக்க விரும்புகிறார்கள், வரவேற்கிறார்கள். அதை நிச்சயம் உரிய நேரத்தில் சரியான ஒரு முடிவை நாங்கள் எடுத்து அதை அறிவிப்போம் என்பதை தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த 4.5 ஆண்டு காலம் மேடம், இந்த 4.5 ஆண்டு காலம் திமுகவுடைய ஆட்சியை நீங்க எப்படி மதிப்பிடுறீங்க மேடம்?
கூட்டணி பேச்சுவார்த்தை குழு
இல்லை, இது ஏற்கனவே நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேனே. அவங்க கொடுத்த வாக்குறுதிகளில 50% நிறைவேற்றியிருக்காங்க, இன்னும் 50% பேலன்ஸ் இருக்கு என்பதை பல பிரஸ் மீட்ல நான் சொல்லியிருக்கேன். சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக இருக்கு. எல்லா இடத்துலையும் நம்ம சமீபமா பார்க்கிறோம், எல்லா இடங்களிலுமே கஞ்சா போதை விற்பனைகள், டாஸ்மாக், கள்ளச்சாராயம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் எல்லாமே இருக்கு. இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. தொடர் ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களுமே இதற்கான சாட்சி. அதனால ஏற்கனவே நான் சொன்ன பதில் தான் 50-50 நடந்தது, 50% இன்னும் நடக்க வேண்டியது 50% இருக்கு.
80% வாக்குறுதிகள் வந்து நிறைவேற்றியாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க மேம் திமுக தரப்பு.
அவங்க திமுக அப்படி சொல்றாங்க. ஆனா உண்மையில் சொல்ல வேண்டியது யார்? மக்கள். ஏன்னா இந்த ஆட்சி சொன்ன அத்தனை வாக்குறுதியை நிறைவேற்றிட்டாங்க. இந்த ஆட்சி சிறந்த ஆட்சியா இல்லையா என்பதை தீர்மானிப்பவர்கள் மக்கள் தான். அதனாலதான் சொல்லியிருக்காங்க, மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு என்று. எனவே சொல்ல வேண்டியது மக்கள் தான் ஒழிய ஆளுங்கட்சி கிடையாது.
பேச்சுவார்த்தை குழு எப்போ அமைக்கும்?
இப்போ வந்து மாநாடு முடிந்த பிறகு பொங்கல், யாரும் எல்லாம் பிஸியா இருப்பாங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும். தை மாசம் பிறந்த உடனே நிச்சயமாக அதற்கான பேச்சுவார்த்தைகள் எல்லா பக்கமும் தொடங்கும். எங்களுக்கு 4ஆம் கட்ட ஒரு சுற்றுப்பயணமும் இருக்கு. இதெல்லாம் முடியறதுக்குள்ள கூட்டணியும் முடிவாகும். விருப்ப மனு ஒரு நல்ல நாளில் தலைமை அலுவலகம் நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் யாரெல்லாம் தேர்தலில் போட்டியிட இருக்கிறார்களோ அவங்க வந்து விருப்ப மனுவையும் தர இருக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் உங்ககிட்ட சொல்றேன்.
தேமுதிகவிற்கு அனைத்து கட்சிகளும் தோழமை கட்சிகள் தான். அதே சமயத்தில் 50% வாக்குறுதிகளைத்தான் திமுக நிறைவேற்றி இருக்கிறது என்ற கருத்தையும் தேமுதிக பொதுச் செயலாளர் Premalatha Vijayakanth தெரிவித்துள்ளார்.